திருவார்த்தை கேட்டல். இன்று திருவருளாலும் குருவருளாலும் இன்று சதுரகிரி பெருமாள் திருக்கோயிலில் தேவார விழா நடந்து கொண்டிருக்கிறது. அதில் அடியேனும் ஒரு சிறு பங்கு ஐயா அளித்ததால் அதை நான் பயன்படுத்துகிறேன். நீங்கள் அதை அனுபவியுங்கள். திருவெண்காட்டு தலம் பதிக இயல்பு. அப்பர் சுவாமிகளும் திருஞான சம்பந்த பெருமானும் திருக்கோலக்காவை வணங்கி பின் நனி பள்ளி சென்று அந்த பெருமானை வணங்கி பின் திரு செம்பொன் பள்ளி செல்லும் வழியில் திருவெண்காட்டை அடைந்து இந்த பதிகத்தை அருளியிருக்கின்றார். இந்த பதிகம் பதினோரு மந்திரம் உடையது. பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான், திருநாவுக்கரசர் புராணத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு நூற்றி தொண்ணூறு மந்திரத்தில் இந்த பதிக சிறப்பை அருளியிருக்கிறார். இது இங்கே இறைவன் திருநாமம் திருவெண்காட்டீஸ்வரர், அம்மை பிரம்ம வித்யா நாயகி. தலம் எங்க இருக்குன்னு கேட்டா ஆக்கூர் இருந்து சீர்காழி செல்லும் வழியில் இந்த தலம் உள்ளது. இது வடங்கரை வடகரை தலங்களில் பதினோராவது தலம். தீர்த்தம் முக்குளம் நீர் உள்ள தலம். மேலும் பல தீர்த்தங்கள் உள்ளன. தல விருட்சம் ஆலமரம், கொன்றை மரம் உடையது. தல சிறப்பு, இந்த முக்குளம் நீர் முதலிய நீர்களில் நீராடினால் நமக்கு பிள்ளை பேறு கிடைக்கும். அடுத்தது நம் தீவினைகள் நீங்கும். அடுத்தது பிள்ளை பேறு கெடுக்க சம்பந்த பெருமான் அருளிய இரண்டாம் திருமுறையில் நாற்பத்தி எட்டாவது பதிகத்தில் இரண்டாவது மந்திரத்தில் பேயடையா அப்படிங்கிற தொடங்குற மந்திரம் நமக்கு பிள்ளை பேறு தரும். அதுக்கு பிரமாணம் என்னன்னு கேட்டா நமது மெய்கண்டார் அவதாரம் செய்தது இந்த பேயடையா அந்த பதிகத்தை பாடியே அதை நாம் அனுபவிக்கலாம். அடுத்து நாம் எம் தலத்துக்குள் செல்லலாம். அடியேன் ஒரு சிறு கருத்து, அதாவது நேற்று இரவு திருநாவுக்கரசு பெருமான் அடியேன் கனவில் வந்து என்னை என்ன சொன்னாரு, உனக்கு அறிவில்லாத மூடனே எழுந்திரு அப்படின்னாரு. அடியேனை திடீர்னு வந்து கூப்பிட்டு எனக்கு திடீர்னு ஒரு இதாயிடுச்சு. என்ன என்ன சாமி இப்படி என்னை கூப்பிட்டீங்களே, நீ கோயிலுக்கெல்லாம் போறியா? கோயிலுக்கே போகிற நேரம் இல்லை எனக்கு, ஊரு உலக நட்பு உறவுன்னு போயிட்டு இருந்துட்டேன். அட மடையா இப்படி ஏமாந்துட்டீங்க, நீ கோயிலுக்கு போனீங்கன்னா இறைவன் உனக்கு நிறைய தருவார் அப்படி. என்ன தருவாருங்க அப்படின்னா, இப்போ இன்னைக்கு சித்தார்காடு கல்லாங்காட்டில் பண்ணோட எல்லா குழந்தைகளா பாடுறாங்க ஆரூர் அவர்கள் தலைமையில, நீ போனேன்னா அதை நீ பார்க்கலாம் அப்படின்னார். பார்த்தா பார்த்தா உனக்கு அதாவது இறைவன் உனக்கு அருளை தருவார். அப்புறம் என்னங்கிறாரு, கண்ணில் எப்படி மணி எப்படி கண்ணுக்கு எப்படி மணி பொருத்தமா இருக்கோ அது மாதிரி இறைவன் உனக்கு பாதுகாப்பாக இருப்பார் அப்படிங்கிறார். எனக்கு நம்பிக்கை வரணுமல்ல. அப்புறம்ங்க அப்படிங்கிற அப்புறம் என்னாரு, அடுத்து தெளிவை தருவார். ரெண்டாவது மந்திரத்துல சொல்றார் தெளிவை தருவார் அப்படிங்கிறார். மூணாவது மந்திரத்துல என்னங்கிறாரு, அப்புறம் எனக்கு திருப்தி வரல. என்னங்கிறாரு, மறுக்கா அப்புறம்ங்கிற அப்புறங்கிறாரு, அதாவது உலகிலேயே நீ உரண்டு உடல் இன்பத்தையும் ஐம்புல இன்பத்தையும் நீ போயிட்டு இருக்கிற, அப்ப நீ போக வேண்டாம், நீ இறைவனை நாடி வந்தீங்கன்னா இறைவன் உனக்கு வீடு பேறு தருவார் அப்படிங்கிறார். அப்படின்னு எனக்கு தெரியாதே. அப்புறம் என்னங்கிறாரு, அப்படியா சரி, அதாவது நீ இறைவனாக அடியார் கூட்டத்தில் இருந்தீங்கன்னா இறைவன் நாவில் தேனாகி இனிப்பார் அப்படிங்கிறார். அப்புறம் அது எனக்கு புரியல. அப்புறம் அப்புறங்க அப்படிங்கிற அப்புறம் என்னங்கிற அடுத்த மந்திரத்துல என்னங்கிறாரு, உமை அம்மை அஞ்சும்படி யானை தோலை உறுத்தி வரப்பா பெரிய ஆற்றலுடைய பெருமான் அப்படிங்கிற. அது எனக்கு புரியணும் அல்லவா, அது எனக்கு தெரியலைங்கிற. அப்புறம் அப்படிங்கிற அடுத்த மந்திரங்கிறாரு, உயர் ஞானங்கள் கற்றவர். அதாவது அப்படிங்கிற கற்றவர் அப்படின்னா இயல்பாகவே இறைவன் உணர்ந்தவர் என்று பொருள். அப்படி வேதங்களை ஆகமங்களை ஞானங்களை இயல்பாக கற்றவர். எனக்கு புரியணும் அல்லவா, அப்புறம் அது எனக்கு புரியல. அப்புறம்ங்க அப்படிங்கிற அடுத்த மந்திரம் என்னங்கிறாரு, அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுத்தவர் ஐயா அப்படிங்கிறார். அது எனக்கு புரியல. அப்புறம் அடுத்த மந்திரத்தை என்னங்கிறாரு, முப்புறம் எரித்தவர் அப்படிங்கிறார். முப்புறம் பத்தி எனக்கு தெரிஞ்சது தானே, முப்புறமே தெரியாதே. அப்புறம் அடுத்து அப்படி அப்படிங்கிற அடுத்த மந்திரம் என்னங்கிறாரு, மலர் மாலைகள் கொண்டு இறைவனை வழிபட்டால் அவர் சிந்தையில் நட்டமூர்த்தி, அதாவது தில்லை பெருமானாக நடனம் புரிவார். அடுத்து என்னங்கிறாரு, சிவ சுயம் ஜோதியாக இறைவன் நெஞ்சில் காட்சி கொடுப்பார் அப்படிங்கிறார். எனக்கு அது புரியலையே அல்லவா, எனக்கு அதுவும் புரியல. அப்புறம் அப்படிங்கிற அடுத்த மந்திரத்துல அயன்மால் தேடிங்கோட காண முடியாத இறைவன் அவர், அப்பேற்பட்ட இறைவன் அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுக்க வந்தார் அப்படின்னா அயன்மாலையும் தெரியாது, அர்ஜுனன் எனக்கு தெரியாது அப்படிங்கிற. அடுத்து அடுத்துங்கிற அடுத்த மந்திரத்தை என்னங்கிறாரு, அபிஷேகம் பிரியப்பா, அபிஷேகம் செஞ்ச ஏற்றுக்குவாரு. அப்புறம் வேதம் ஓதுபவர், அப்புறம் உமைபாக ஆனா விடமுண்ட கண்டன் உடைய பெருமான் அவருக்கு மாலை என்ன தெரியுமா, அயன்மால் தேவர்கள் இந்திரன் மாலை தான் அங்க மாலை போட்டிருக்கிறாரு. அப்ப அது எனக்கு புரியணும் அல்லவா, அதுவும் புரியல. அடுத்த மந்திரம் சொல்றாரு, அது பதினொன்றாவது மந்திரம். அதாவது இறைவன்களிடம் ஐராவணம் என்ற யானை இருக்கிறது. அப்பேற்பட்ட யானை வச்சிருக்கிற இறைவன் அவர் ராவணனை தவறு செஞ்ச போது தண்டிச்சாரு. தவறு தண்டிச்ச பின்னாடி அவர் மன்னிப்பு கேட்டார், அருள் புரிந்தார். அப்படி எனக்கு ஓரளவு புரிஞ்சு, தப்பு நான் செஞ்சுட்டு இருக்கிறோமே தினமும், அப்ப இறைவனை வணங்கினால் எனக்கு அருள் தருவார் அப்படின்னு கொஞ்சம் புரிஞ்சுது. அடுத்து சொல்றாரு என்னங்க, அப்பேற்பட்ட இறைவன் எங்க திருவெண்காட்டில் அகோர வடிவத்தில், அகோரம்னு அழகான வடிவத்தில் இருக்கிறார். அழகத்தை பார்க்க விருப்பம் இல்லவா, போ, அப்ப நம்ம கோயில் போகலாம் அப்படின்னு எண்ணம் எனக்கு வருது. அடுத்து என்னங்கிறாரு, உயிரை பற்றி இருக்கும் பாசங்களை நீக்குவார். அது எனக்கு புரியாது அல்லவா. அடுத்து என்ன, பாசத்தை நீக்கி இன்பத்தை தருவார். ஓ, எனக்கு புரியுது, இன்பத்தை தருவார், இறைவன் அழகா இருக்கிறார், அதனால் அவரை வணங்கி நாம் கோயிலுக்கு செல்லலாம் அப்படின்னு அடியேன் முடிவெடுத்து கோயிலுக்கு வந்திருக்கிறேன். இன்று திருவருளாலும் குருவருளாலும் இன்று ஆரூர் அடிகள் ஐயாவின் ஆணைப்படி இன்று பதிகத்தை சிந்தித்தேன். பிழைகள் இருந்தால் அடியேனை சாரட்டும், நிறைகள் இருந்தால் குருவை சாரட்டும் என்று சொல்லி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.
சிவா.